அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தலைவர் ஹென்றி தலைமையில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் ரியல் எஸ்டேட் நிறுவன தலைவர்கள், புதிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி கலந்து கொண்டார். நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தலைவர் ஹென்றி, ரியல் எஸ்டேட் துறையில் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வரும் தமிழக அரசுக்கு பாராட்டு தெரிவிக்கும் விழா, 2023ஆம் ஆண்டின் பொதுக்கூட்டம் மற்றும் பொறுப்பாளர்கள் பதவியேற்பு விழா, 2024ஆம் ஆண்டின் மாதாந்திர நாட்காட்டி மற்றும் நாட்குறிப்பு வெளியீட்டு விழா என முப்பெரும் விழா இன்று நடைபெற்றதாக தெரிவித்தார். மேலும் தமிழக அரசு பத்திரப்பதிவு துறையில் ஏற்பட்டுள்ள முரண்பாடான விலை உயர்வை முறைப்படுத்த வேண்டும் எனவும், பத்திரப்பதிவு துறையில் ஏற்பட்டுள்ள விலை உயர்வால் ரியல் எஸ்டேட் துறை கடுமையான பாதிப்புகளை சந்தித்திருப்பதாகவும், இதற்கு உதாரணமாக கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு 50% அளவு பத்திரப்பதிவு குறைந்துள்ளது இதற்கு சான்று என கூறினார். எனவே இதனை தமிழக முதல்வர் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் வைப்பதாக தெரிவித்தார். சிறப்பு அழைப்பாளராக அப்துல் கலாமின் அரசியல் ஆலோசகர் டெக்னிக்கல் அட்வைசர் பொன்ராஜ் மற்றும் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் நேஷனல் போர்டு மெம்பர்ஸ் பொதுச் செயலாளர் நேரு நகர் நந்து சந்திரசேகர், ஜெயச்சந்திரன், செந்தில்குமார், கிங்மேக்கர் ராஜசேகர், கிருஷ்ணகுமார், ஜவஹர், பிரசன்னகுமார் மற்றும் மாநில நிர்வாகிகள், பில்டர்ஸ் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ், மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட இன்ஜினியர்கள், பாண்டிச்சேரி நிர்வாகிகள், திரைப்பட நடிகர்கள், தொழிலதிபர்கள், அரசியல் கட்சித் தலைவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு முப்பெரும் விழாவை சிறப்பித்தனர்.
ஃபெய்ரா கூட்டமைப்பின் சாதனை சக்கரவர்த்திகளே, இளங் சிங்கங்களே, கூட்டமைப்பின் போர் தளபதிகளே, தேசிய மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்களே, கூட்டமைப்பின் தலைவர் அஞ்சா நெஞ்சன் திருவண்ணாமலை சிங்கம் டாக்டர் ஏ ஹென்றி அவர்களே, இந்த விழாவிற்கு வருகை தர உள்ள அமைச்சர் பெருமக்களே, பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், திரையுலக நட்சத்திரங்கள், நீதிபதி, ஏனைய சிறப்பு விருந்தினர்கள், ஊடகம் மற்றும் பத்திரிகை நண்பர்கள் அனைவரையும் தமிழகத்தின் தலை சிறந்த ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் முப்பெரும் விழாவிற்கு உங்கள் அனைவரையும் ஃபேராவின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறேன். முப்பெரும் விழா. இந்த விழாவில் தமிழக அரசுக்கு நன்றி பாராட்டும் விழா, 7வது தேசிய மாநில மாவட்ட குழு பதவி ஏற்பு விழா, 2024ஆம் ஆண்டு டைரி மற்றும் கேலண்டர் வெளியீட்டு விழா என்று சிறப்பாக இன்று நடைபெற உள்ளது. சாதிக்க பிறந்த தொழிலதிபர்கள் சரித்திரத்தை படைக்க வேண்டும். அதற்கு நமது கூட்டமைப்பு பல்வேறு விதமான வகைகளில் பக்கபலமாக செயல்பட்டு வருகிறது. நமது ஃபேரா கூட்டமைப்பு சென்னை மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்திலும் மற்றும் இந்திய அளவில் 14 மாநிலங்களிலும் ரியல் எஸ்டேட் தொழில் முனைவோர் அவர்களின் தேவைகளை அறிந்து அவர்களின் தொழில் பாதுகாப்பிற்கும் கருத்து பரிமாற்றங்கள், ஆலோசனைகள், மத்திய மாநில அரசிடம் ரியல் எஸ்டேட் தொழில் சார்ந்த பிரச்சனைகளை எடுத்துரைத்து உரிமைகளை பெற்றுத்தரும் ஒரு மாபெரும் கூட்டமைப்பு ஃபேரா.
நமது கூட்டமைப்பு நமது பெருமை.
கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறையையும் தாங்கி பிடிக்கின்ற நமது கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் நேரு நகர் நந்து அவர்களே, பொருளாளர் மரியாதைக்குரிய திரு சிகரம் சந்திரசேகர் அவர்களே, நிர்வாக செயலாளர் மரியாதைக்குரிய திரு ஜெயச்சந்திரன் அவர்களே, செயல் செயலாளர் மரியாதைக்குரிய திரு செந்தில்குமார் அவர்களே, துணைத் தலைவர்கள் மரியாதைக்குரிய கிங்மேக்கர் ராஜசேகர் அவர்களே, ரொட்டேரியன் கிருஷ்ணகுமார் அவர்களே, வசந்தம் ஜவஹர் அவர்களே, ஏபி சேர்மன் மரியாதைக்குரிய PKR Prasannakumar அவர்களே, அதே போன்று மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மரியாதைக்குரிய ரஞ்சித் குமார் அவர்களே, ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மரியாதைக்குரிய நரேஷ் சந்த் ஜெயின் அவர்களே, கர்நாடக மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மரியாதைக்குரிய சரவணன் அவர்களே, ஆந்திர மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மரியாதைக்குரிய சீனிவாசன் அவர்களே, தெலுங்கானா மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மகேஷ் பாபு அவர்களே, கேரள மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய JMJ Wilson அவர்களே, புதுவை மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்பரசு அவர்களே, ஹரியானா மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய வினோத் சிங் ரத்தோட் அவர்களே மற்றும் கூட்டமைப்பினுடைய இணைச் செயலாளர்களே, ஒருங்கிணைப்பாளர்களே, அமைப்பு செயலாளர்களே, துணை செயலாளர்களே, செயற்குழு தலைவர், அதே போன்று ஆலோசனை குழு தலைவர், ஆலோசனை குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் ஆகிய பெருமக்களே, பில்டர்ஸ் மற்றும் ப்ரமோட்டர்ஸ் குழுவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சத்தியமோம் சார் கண்ணன் நந்தகுமார் அவர்களே, பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய பிரவீன் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸ் திரு உதயகுமார் அவர்களே, பொருளாளர் அவர்களே, துணைத் தலைவர்களே, துணை செயலாளர்களே, இணைச் செயலாளர்களே, ஏனைய பில்டர்ஸ் குழுவினுடைய பொறுப்பாளர்களே, அதே போன்று லேஅவுட் ப்ரொமோட்டர்ஸ் குழுவினுடைய மாநில தலைவர் திரு சிவகுமார் அவர்களே, செயலாளர் திரு கிளமெண்ட் ரொசாரியா அவர்களே, பொதுச் செயலாளர் பானு ப்ரொமோட்டர் திரு ராஜா அவர்களே, பொருளாளர் திரு SV Ravi அவர்களே, துணைத் தலைவர்களே, துணைச் செயலாளர்களே, இணைச் செயலாளர்களே, ஒருங்கிணைப்பாளர்களே, செயற்குழு மற்றும் ஆலோசனை குழு உறுப்பினர்களே, ஆர்கிடெக்ட் அண்ட் இன்ஜினியர் பேனலினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற பவா பிளானர் திரு பாலசுப்ரமணியம் அவர்களே, செயலாளர் மரியாதைக்குரிய SRS Sureshkumar அவர்களே, பொருளாளரே, துணைத் தலைவர், துணைச் செயலாளர் உள்ளிட்ட ஏனைய பொறுப்பாளர்களே, புதுவை மாநிலத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய செயலாளர் மரியாதைக்குரிய முத்துக்குமார் அவர்களே, பொருளாளர், துணைத் தலைவர், துணைச் செயலாளர் உள்ளிட்ட ஏனைய பொறுப்பாளர்களே, சங்கத்தை தாங்கி பிடிக்கின்ற தூண்களாக இருக்கக்கூடிய patron member, life time member உள்ளிட்ட தன்னார்வம் மிக்க, பேராற்றல் மிக்க கூட்டமைப்பினுடைய உறுப்பினர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய சிரம் தாழ்ந்த காலை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்றைக்கு கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறையில் எழுகின்ற பிரச்சனைகளை எல்லாம் அவ்வப்போது போர்க்கால அடிப்படையிலே அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காண்பதற்கு முதன்மையான ஒரு கூட்டமைப்பாக விளங்கக்கூடிய இந்த அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பில் என்னை நம்பி 7வது முறையாக தலைவராக பொறுப்பேற்பதற்கு உங்கள் அத்துணை பேரினுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிற இந்த தலைவர் என்கிற இந்த பொறுப்பினை நான் நிச்சயமாக சாதி மத இன மொழி அரசியலுக்கு அப்பாற்பட்டு கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் தொழிலினுடைய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் உங்களுடைய பாதுகாப்பிற்கும் நிச்சயமாக நான் என்னாலும் செயல்படுவேன் என்கிற உறுதிமொழியை உங்களுக்கு அளிக்கிறேன். இந்த சுதந்திரத்தை எனக்கு தந்த என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள் அவர்களுக்கும், என்னுடன் பயணிக்கின்ற என்னுடைய அன்பு தம்பி கார்த்திக் அவர்களுக்கும், கூட்டமைப்பினுடைய அலுவலக ஊழியர்களுக்கும் மிகச்சிறப்பான முறையில் இந்த ஏஜிஎம் கமிட்டியை உருவாக்கி தந்த ஏஜிஎம் கமிட்டி மெம்பர்ஸ், அதே போல டிராஃப்டிங் கமிட்டி மெம்பர்ஸ், உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக எதிர்வரக்கூடிய நாட்களில் இந்த கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறையினுடைய எழுச்சிக்கும் வளர்ச்சிக்குமான பங்களிப்பை நம்முடைய கூட்டமைப்பின் சார்பிலே நான் முன்னின்று உங்கள் அத்துணை பேருடைய ஆதரவோடு ஒத்துழைப்போடு முன்னெடுப்பேன் என்கிற ஒரு உறுதியை உங்கள் முன் வைக்கின்றேன். நம்முடைய கூட்டமைப்பு திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு கூட்டமைப்பாக உருவெடுத்து இன்றைக்கு கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறையில், குறிப்பாக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி துறையில் வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு திட்டங்களை இந்த வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அருமையண்ணன் சு. முத்துசாமி அவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களினுடைய கனவை நினைவாக்கக்கூடிய வகையில், அவருடைய கரத்தை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் மிகச்சிறப்பான முறையிலே செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கூட்டமைப்பு மக்கள் நலன் சார்ந்தும் ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டுமான துறை சார்ந்த நண்பர்களுடைய நலன் சார்ந்தும் தொழில் முனைவோர்களுடைய நலன் சார்ந்தும் முன்வைக்கப்பட்ட அத்துணை கோரிக்கைகளையும் கடந்த காலங்களில் கனிவோடு பரிசீலித்து அத்துணை திட்டங்களையும் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். கடந்த 2021ஆம் ஆண்டு, 22ஆம் ஆண்டு ஆகிய இரு ஆண்டுகளிலும் அதே போன்ற 6வது குழுவினுடைய பொறுப்பேற்பையும் அவர்தான் தலைமையேற்றி நடத்தி தந்தார். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான ஆட்சியில் அவர் கூடுதலாக கோவை மாவட்டத்திற்கு கூட பொறுப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் இரவு முழுவதும் கிட்டத்தட்ட இரவு 2:30 மணி வரைக்கும் என்னோடு தொடர்பு கொண்டு பேசி இந்த கூட்டத்திற்கு அவர் வராததை எண்ணி தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்து நம்ம அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். எதிர்வரும் காலங்களில் நம்முடைய கூட்டமைப்பு மக்கள் நலன் சார்ந்தும் நம்முடைய தொழில் சார்ந்தும் வைக்கின்ற அத்துணை கோரிக்கைகளையும் கனிவுடன் பரிசீலித்து முதல்வருடன் பேசி ஒப்புதல் பெற்று அத்துணை திட்டங்களையும் நிறைவேற்றி தருவதாக நமக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார். ஒரு நமக்கு வாழ்த்து செய்தியை ஒரு காணொலியாகவும் பதிவு செய்து வெளியிட்டிருக்கிறார்.
ஸோ இந்த மாநாடு முடிந்ததுக்கு பிறகு பொறுப்பாளர்களை அழைத்து பேசி அவர்களுக்கான ஒரு பாராட்டு விழாவினையும் நடத்திட வேண்டும் என்கிற அவருடைய விருப்பத்தையும் நமக்கு தெரிவித்திருக்கிறார். அவர் இல்லாத முதல், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகு அவர் இல்லாத முதல் மாநாடு இது. ஸோ அதனால் எனக்கு வருத்தம் தான், வேற வழி இல்லை. இருந்தாலும் அவருடைய அன்பும் ஆதரவும் சப்போர்ட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசில் நம்முடைய தொழிலுடைய வளர்ச்சிக்கு நிச்சயமாக இருக்கும். அதே போன்று அருமையண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு எப்படி நாடும் ஏடும் நாளும் போற்றக்கூடிய வகையில் அனைத்து துறைகளையும் முன்னோடி மாநிலமாக மாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் முதல்வர் அவர்கள் ஒரு கனவினை கண்டு அதற்கான முயற்சிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற இந்த அரசில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியிருக்கிற இதே அரசில் தமிழ்நாடு பத்திரப்பதிவுத்துறை இன்றைக்கு பொதுமக்களுக்கு பெருமளவில் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக இந்த கூட்டு மதிப்பு காம்போசிட் வேல்யூ, வழிகாட்டி மதிப்பு பெருமளவு உயர்வு, குறைவு முத்திரை தீர்வை பதிவு செய்ய முடியாத அளவுக்கு பல முட்டுக்கட்டை என்று சொல்லி இதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய பதிவுத்துறையில் பல குழப்பங்கள், சிக்கல்கள் நிலவுகிறது. அருமையினன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நிச்சயமாக இதனை மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வார்கள். பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நீங்களும் இந்த சிரமங்கள், பிரச்சனைகளை களைவதற்கு அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வீர்கள். விரைவில் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணப்படும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடு. ஏனென்று சொன்னால் ஒரு இயக்கம் இன்றைக்கு ஒரு அமைப்பு ஒரு மாபெரும் கட்டமைப்பாக கூட்டமைப்பாக வளர்ந்து நின்று அரசுக்கு அத்துணை கோரிக்கைகளையும் பரிந்துரைகளையும் ஆலோசனைகளையும் வழங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது உங்களுடைய பலம், உங்களுடைய வலு, உங்களுடைய எண்ணிக்கை, உங்களுடைய யூனிட்டி is our strength என்று சொல்லக்கூடிய வகையில உங்களுடைய ஒற்றுமை தான் நம்முடைய பலத்திற்கு காரணம் என்று நான் நம்புகின்றேன். தொடர்ந்து எதிர்வரும் காலங்களில் நாம் நிச்சயமாக கூட்டமைப்பின் சார்பில் தற்பொழுது நிலவுகின்ற பதிவுத்துறையில் இருக்கின்ற பிரச்சனைகளை களைவதற்கு தொடர்ந்து முன்னெடுப்போம், வெற்றி பெறுவோம். அதற்கெல்லாம் நம்முடைய அண்ணன் நீதிபதி இருக்கிறார்கள், அதே போன்று அண்ணன் RTI commissioner இருக்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள், இன்னும் சட்டமன்ற உறுப்பினர்கள் வருகை தர இருக்கிறார்கள், அமைச்சர் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள், காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். அந்த அத்துணை நல்ல உள்ளங்களும் இந்த மண் சார்ந்த தொழிலில் உணவு, உடை, உறையுள் என்று சொல்லக்கூடிய மனிதனுடைய வாழ்வியலில் அடிப்படை தொழிலான நம்முடைய தொழிலுக்கு நிச்சயமாக எளிமையான முறையிலே செய்வதற்கு ஏற்பட்டிருக்கிற சிரமங்களை களைவதற்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்று நம்பி எனக்கு மீண்டும் இந்த வாய்ப்பினை அளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக கடந்த 6 குழுவை விட இந்த 7வது குழுவில் மிக வீரியமாக, விவேகத்தோடு, ஆக்கப்பூர்வமாக, பேராற்றல் மிக்க உங்கள் அனைவரின் ஒத்துழைப்போடு நிச்சயமாக நம்முடைய கூட்டமைப்பினுடைய செயல்பாடுகளை முன்னெடுப்போம். தமிழக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வோம். இந்திய அளவில் இருக்கின்ற பல்வேறு GST
estate கூட்டமைப்பின் முப்பெரும் விழாவில் நானும் பங்கேற்றதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புதிய கூட்டமைப்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற தலைவர் என்றி உள்ளிட்ட நிர்வாக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டுமான சங்கத்தினுடைய கோரிக்கைகளை இங்கே அருமை சகோதரர் என்றி அவர்கள் எடுத்து சொன்னார்கள். பத்திரப்பதிவு துறையிலே ஏற்பட்டிருக்கிற இடர்பாடுகளை எடுத்து சொன்னார்கள். இது அனைவருடைய குரல் தான். இது கண்டிப்பாக இதற்கு முதலமைச்சர் ஒரு தீர்வு காண்பார். சட்டமன்றத்தில் இதற்குண்டான உரிமை, அந்த குரலையும் நான் எழுப்ப தயாராக இருக்கிறேன். சம்பந்தப்பட்ட அமைச்சரகத்திலே ஏற்கனவே சில அமைப்புகள்லாம் லெட்டர் கொடுத்துருக்காங்க. அமைச்சர் நான் என்னிடத்துல பேசும்போது சொன்னார், ஏற்கனவே நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பத்திரப்பதிவு இன்றைக்கு தமிழக அரசுடைய நிதி நிலைமை கொஞ்சம் சிரமமாக இருக்குது, அதனால இந்த நிலைமை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அமைச்சர் என்னிடத்துல சொன்னார். ஆனால் இருந்தாலும் முதலமைச்சரிடத்திலே அந்த கோரிக்கையை வைத்து நிறைவேற்றப்படும் என்பதை இந்த நேரத்தில் கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கிறது. இந்த நிர்வாகத்திற்கு புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற அத்தனை பேரும் இன்னும் சிறப்பாக இன்னும் பல சாதனைகளை இந்த நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு என்னை இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து என்னை வரவேற்ற அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் சார்பில் இன்று முப்பெரும் விழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முப்பெரும் விழாவில் தமிழக அரசுக்கு நன்றி பாராட்டு விழா, எங்கள் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய 7வது குழு பொறுப்பேற்பு விழா மற்றும் காலண்டர் நாட்காட்டி வெளியீட்டுடன் 12வது பொதுக்குழுவாக இந்த கூட்டம் முப்பெரும் விழாவாக மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த 7வது குழுவில் தமிழகம் உட்பட இந்தியாவில் 14 மாநிலங்களில் உள்ள எங்கள் கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட தேசிய அளவிலும் மாநில அளவிலும் இன்று 116 பொறுப்பாளர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். இந்த முப்பெரும் விழாவில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித் துறையில் வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை கொண்டு வந்த தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தும், அதே போன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித் துறையில் நிறைவேற்ற வேண்டிய திட்டங்கள் குறித்த தீர்மானங்களை நிறைவேற்றியும், குறிப்பாக தமிழ்நாடு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையில் சமீபத்தில் உயர்த்தப்பட்ட பன்மடங்கு வழிகாட்டி மதிப்பினை விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்த்தியிருக்கிற வழிகாட்டி மதிப்பினை குறைத்திட வேண்டும் என்கிற கோரிக்கையையும், அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு கூட்டு மதிப்பு காம்போசிட் வேல்யூ என்ற அடிப்படையில் துளியும் சந்தை மதிப்பிற்கு பொருந்தாத வகையிலே விண்ணை முட்டும் அளவிற்கு, கண்ணை கட்டும் அளவிற்கு உயர்த்தப்பட்டிருக்கிற வழிகாட்டி மதிப்பினை குறைத்திட வேண்டும் என்கிற தீர்மானத்தையும், அதே போன்று மத்திய அரசிற்கு பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் மானியம் வழங்கும் திட்டத்தை நீடித்தும், மலிவு விலை வீடுகளை கட்டுகின்ற கட்டுநர்களுக்கு வருமான வரி சட்ட பிரிவு 80 IBA ஆக்டின் படி கால நீடிப்பு செய்தும், வீட்டுமனை அபிவிருத்தியாளர்கள் அபிவிருத்தி செய்கின்ற அடிப்படை கட்டமைப்புகளுக்கான சரக்கு மற்றும் சேவை வரியை வெகுவாக குறைத்திட வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாங்கள் இந்த மாநாட்டு தீர்மானமாக நிறைவேற்றி இருக்கிறோம். நிச்சயமாக மாநில அரசும் மைய அரசும் இந்த பத்திரிகை மற்றும் ஊடகத்தின் வாயிலாக நாங்கள் முன்வைத்திருக்கிற கோரிக்கைகளை கனிவோடு பரிசீலித்து இந்த மனிதனுடைய அடிப்படை தேவைகளில் ஒன்றான வீடு என்கிற தொழிலை, கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் தொழிலை முன்னெடுக்கின்ற எங்களின் கோரிக்கையை ஏற்று அனைத்து திட்டங்களையும் கனிவுடன் பரிசீலித்து விரைவிலே நடைமுறைப்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு பதிவினுடைய கட்டணங்களை குறைப்பு என்கிற அடிப்படையில வழிகாட்டி மதிப்பெல்லாம் ஒரு 100 ரூபாய் சதுரடி இருந்த வழிகாட்டி மதிப்பெல்லாம் இன்றைக்கு 200 ரூபாய், 300 ரூபாய், ஒரு சில இடங்களில் 500 ரூபாய் கூட உயர்த்தப்பட்டிருக்கிறது. சந்தை மதிப்பே 100 ரூபாய் தான் அங்கு விற்பனை ஆகிறது. ஆனால் அரசு நிலங்களின் மீதான வழிகாட்டி மதிப்பு கைட்லைன் வேல்யூ 500 ரூபாய் வரைக்கும் பொருந்தாத வகையிலே முரண்பாடாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதனால் எங்களுடைய கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் தொழில் பெருமளவிலே முடங்கி இருக்கிறது. நீங்க பதிவுகளுடைய எண்ணிக்கையை கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் ஒப்பிட்டு பார்த்தாலே தெரியும். கடந்த ஆண்டு ஒரு 1000 பத்திரம் வந்து நாள் ஒன்றுக்கு பதிவாகிறது 581 சார் பதிவாளர் அலுவலகங்களில் என்று சொன்னால், இன்றைக்கு அதில் பாதியாகத்தான் பதிவாகிறது. சோ இதை வைத்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், நிலங்களின் மீதான வழிகாட்டி மதிப்பு உச்சபட்சமாக உயர்த்தப்பட்டதின் விளைவாக நாங்கள் capital gain tax, short term tax, long term tax என்று சொல்லுவோம். அந்த வகையிலே குறைவு மூலதன ஆதாய வரி அதிகப்படியாக செலுத்த வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற காரணத்தினாலும், அதே போன்று முத்திரை தீர்வை stamp duty and registration fees பதிவு கட்டணங்களை அதிகப்படியாக செலுத்த வேண்டி இருக்கிற காரணத்திற்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறதுனால பெருமளவிலே பதிவு பணி வந்து பாதிக்கப்படுகிறது. வீடுகளையும் மனைகளையும் வாங்க வேண்டும் என்கிற எண்ணத்திலே கனவிலே இருக்கிற பொதுமக்களினுடைய கனவெல்லாம் களையக்கூடிய வகையில தான் இந்த வழிகாட்டி மதிப்பு உயர்வு பெருமளவிலே பொதுமக்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்தி இருக்கிறது.
போலி ஆவணங்கள் ஒழிக்கப்பட வேண்டியதுதான். ஆனால் அதற்கு முன்பாக போலி ஆவணங்களை உருவாகுவதை தடுத்திட வேண்டும். நோய் வந்ததுக்கு பிறகு குணப்படுத்துறதை விட நோய் வராம தடுக்கிறதுக்கான முயற்சியை அரசு எடுத்தால் எங்களுடைய பாராட்டுக்கள், எங்களுடைய ஆதரவுகள், எங்களுடைய ஒத்துழைப்பு என்றைக்கும் இருக்கும்.
ஐயா, நம்முடைய
முறை மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பிலே கடிதங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் பத்திரிகை மன்றத்தின் வாயிலாக கூட, உங்கள் வாயிலாக கூட எங்களுடைய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நேரில் அமைச்சர் அவர்களையும் செயலர் அவர்களையும் பதிவுத்துறையுடைய தலைவர் அவர்களையும் கூட சந்தித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் என்று தெரியவில்லை, இன்னும் அது பரிசீலனையிலேயே இருக்கிறது. இந்த செய்திக்கு பிறகாவது அதை விரைவில் நடைமுறைக்கு கொண்டு வருவார்கள் என்று நம்பிக்கை இருக்கிறது.
பத்திரப்பதிவு அலுவலகங்கள் தொடர்ந்து வந்து சர்வே பிரச்சனையாக தான் இருக்கப்படுகிறது. அதனால வந்து விற்பனைகள் ரொம்பவும் பாதிப்படைகிறது.